அன்பார்ந்த உறவுகளே, நம்ம தென்காசியிலேருந்து குற்றால சாரல் திருவிழா நடைபெறுகின்றன. உடனே பைக் எடுத்து நம்ம கிளம்புனோம். அப்படியே போகிற வழியில் ஃபுல்லாக வரவேற்பு ஆர்ச்சிகள் வைக்கப்பட்டன. இப்போ நம்ம குற்றாலத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே பல்வேறு இடங்களில் மக்கள் வரவேற்பு பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தது. குற்றால சாரல் திருவிழா என்பது வருடந்தோறும் ஆகஸ்ட் மாதம் 15க்கு பிறகு நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் கோலாகலமாக நடைபெற்றது. பிரம்மாண்டமாக வெளியூர் சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் பயணிகளும் பிரம்மாண்டமாக இந்த சுற்றுலாவுடைய அந்த சாரல் திருவிழாவில் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகள் ஏகப்பட்ட போட்டிகள் நடைபெற்றது. இந்த வருடம் விசித்திரமாக பல்வேறு காட்சி இருந்தாலும் நம்மளால் எந்த அளவுக்கு காட்சிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம காட்சிப்படுத்த தயாராக இருந்தோம். மக்களுக்கு பாதுகாப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை எல்லாருமே தயாராக நிலையில் இருந்தன. அனைத்து கட்சிகள் சார்பிலும் அங்கு வரவேற்பு பேனர்கள் வைக்கப்பட்டது. அந்த சாரல் திருவிழாவை குற்றாலத்தை நினைவுபூர்வமாக அந்த சாரல் திருவிழாவுடைய மண்டபம் அருகில், ஆமாம், I love in Courtallam அந்த மாதிரியான ஒரு கடைகள் வைக்கப்பட்டன. ஆனால் இரவு நேரங்களில் தான் சரியாக இருக்கும் என்பதால் மாலை பொழுதில் நம்ம போகிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ண பிறகு அங்கே சில காட்சிகளை பார்வையிட்டோம். இந்த மாதிரி காட்சிகள் குழந்தைகளுக்காக பார்வைக்காக வைக்கப்பட்டது. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சில காட்சிகள் இரவு நேரம் லைட்டிங் அருமையாக இருந்தது. இந்த லைட்டிங் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லோருமே சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுக்கக்கூடிய இடமாக இது அமர்ந்தது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா திருவிழா கோலங்கள் எப்படி இருக்குமோ அதே போன்று தான் குற்றாலத்துடைய அந்த சாரல் திருவிழா அமைந்தது. கலையரங்கத்துக்குள்ளே நிறைய நாட்டுப்புற பாட்டுகள் பாடப்பட்டது.
இதில் வந்து தேங்காவுடைய அந்த முழு தேங்காயில் இயற்கையான காட்சி பொருட்கள், குரங்கு, அதே மாதிரியான பிள்ளையார் சிலை, ஏகப்பட்ட விஷயங்கள் வைக்கப்பட்டு அங்கே காட்சிக்குள்ளாக்கப்பட்டுச்சு. ஆனால் அருமையான அந்த இடங்களில் வந்து கலைநய பொருட்களோடு பார்க்கும்போது ஒரு சந்தோஷம், மன மகிழ்வு ஏற்பட்டது. ஏன்னா பழங்காலத்து முறையில் வந்து இயற்கையாகவும், தற்போது உள்ள காலங்களில் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் அதே மாதிரி இந்த பாருங்கள், இது பழங்காலத்தில் உள்ள தயாரிப்பு. இது நம்ம உண்மையிலேயே பார்க்க வேண்டிய காட்சி. அதாவது கொட்டாங்குச்சி, சிரட்டை அப்படி போன்ற இடங்கள் இதில் பொருட்களில் சில காட்சி வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் ஏற்ற மாதிரி அது கலைநய பொருட்களோடு செஞ்சு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சியாக அமைந்தது. அதே போது கரண்டி, ஆமாம், கைக்கரண்டின்னு சொல்லுவாங்க கரண்டி. அதெல்லாம் வந்து இயற்கையான இது இயற்கை விவசாய பொருள் தயாரிக்கக்கூடிய குணம். அந்த பாருங்கள், அரிசி புடைக்கிற சொலவுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அந்த சொலவுடைய அதில் டைமிங் செட் பண்ணி வச்சுருக்காங்க கடிகாரம். அது பார்க்கறதுக்கு அருமையாக இருந்தது. இவங்க இயற்கையை விரும்பக்கூடிய இவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியை வந்து நான் இன்னொரு வீடியோவில் தனியாக போடுறேன், அதை நீங்கள் அதை பாருங்கள். அன்பான உறவுகளே, சாரல் திருவிழாவில் சந்தோஷமாக கொண்டாட வந்த வேளையில் இயற்கையான சில விஷயங்களை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு மன மகிழ்வு ஏற்பட்டது. நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அன்பான உறவுகள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு அதிகமான பொருட்கள் இங்கே வந்து கைவினை பொருட்கள் இருந்தது. அது கையாலேயே தயாரிக்கப்பட்ட பொம்மைகள், பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் அதிகமாக இருந்தன. வாழ்க வளமுடன்.